என்னதான் இந்த காலத்தில் எத்தனையோ விளையாட்டுகள் வந்தாலும் கோலி விளையாட்டை போல வேற எந்த விளையாட்டுலேயும் சந்தோஷம் கிடைக்கிறதில்ல. ஃப்ரீ ஃபயர், பப்ஜி இதெல்லாம் வீணாக விளையாடி நம்மளுடைய கண் பார்வையும் நேரத்தையும் வீணாக்கிட்டு போகிறத விட கோலி விளையாடி மனசை ஒருமுகப்படுத்துகிற தன்மையும் குறிப்பாக்கும் திறமையும் வளர்த்துக்க முடியும். ஒரு கோலியை குறிப்பார்த்து அடிப்பதன் மூலமாக நம்முடைய மனது ஒருமுகத்தன்மை அடைகிறது. இதனால் மனசை ஒருமுகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கோலி விளையாடுங்க. ஒரு நல்ல விளையாட்டு. கோலி விளையாட்டிலிருந்து தான் துப்பாக்கி சுடுதல், ஈட்டி எறிதல், வில் அம்பு இது எல்லா குறிப்பார்க்கும் விளையாட்டுகள் எல்லாம் வந்தது. அதனால தான் ஆதி காலத்திலேயே சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாரும் கோலியை தான் பொழுதுபோக்கு விளையாட்டாக விளையாடிக்கிட்டு இருந்ததா வரலாறு சொல்லுது. ஆனால் இந்த கோலி விளையாட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. கோலி தயாரிக்கும் நிறுவனங்கள் எல்லாம் மூடிக்கிட்டே வராங்க. இப்படியே போனால் இனி வரும் சந்ததிகளுக்கு கோலினா என்னென்னு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். இந்த காலத்தில் எல்லா பெற்றோர்களும் குழந்தைங்கிட்ட ஃபோன் வாங்கி கொடுத்துட்றாங்க. அதனால அதை பார்த்து குழந்தைங்க கெட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க கண் பார்வை சின்ன வயசுலேருந்தே குறைஞ்சிக்கிட்டு வருது. இதெல்லாம் தடுக்கணும்னா பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வீடியோ கேம் விளையாட வைப்பதை விட கோலி விளையாட வையுங்கள். உங்கள் குழந்தை திறமையாக வளரும். கோலி மட்டுமல்ல, கிட்டிப்புல், கண்ணாமூச்சி, தாயம், பல்லாங்குழி, ஆடுபுலியாட்டம் இன்னும் பல தமிழ் பாரம்பரிய விளையாட்டுகள் மெல்ல மெல்ல அழிந்து கொண்டு வருகிறது. நம் தமிழ் பாரம்பரியத்தை காப்பாற்றுவது தமிழர்கள் நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்பதை உணரவும்.